சித்தர்கள் வழி வாழ்வியல் ஜோதிடர் நத்தம் கோகுலகண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
தன்னோட வீட்டில் நான் அங்கேயே தான் இப்போ உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகுது?
கும்பராசியை பொறுத்தவரையும் ஜென்ம சனி பகவானாக சனி பகவான் இந்த வருடம் இருக்கிறார். இறுதி பகுதியிலே பாதச்சனியாக பெறுகிறார். ஜென்மம் என்று சொன்னால் தன்னுடைய பிறவி பயனை, தன்னுடைய பிறவியை ஒருவர் உணர்வதற்கான வாய்ப்புகளை இந்த வருடம் சனி பகவான் நிச்சயம் கொடுப்பார். வறுமையை கொடுத்தாலும் ஞானத்தை கொடுப்பார், புகழை கொடுத்தாலும் ஞானத்தை கொடுப்பார், எல்லா விதமான அனுபவங்களையும் கொடுத்து உங்களை பக்குவப்படுத்தி விடுவார். எவரிடத்திலும் சென்று வெற்றி பெறக்கூடிய மன தைரியத்தை இந்த வருடம் உங்களுக்கு சனி பகவானும் கொடுப்பார். குரு பகவானுடைய நிலையும் சாதகமாகத்தான் இருக்கிறது. இந்த வருடங்களிலே இறுதி பகுதிகளிலே நீங்கள் ஒரு முக்கியமான அரசு பொறுப்புக்காக எதிர்பார்த்தவர்களுக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். ஒருவரை தேடிக்கிட்டு இருப்பீங்க, ஓடி ஒளிஞ்சிருப்பாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல பணம் கொடுத்து மாட்டியிருப்பீங்க. ஏன்னா ஜென்மசனி நடக்கும்போது நமக்கு மனக்குழப்பம், புத்தி தடுமாற்றம், ஆள்மாறாட்டம், என்ன பண்ணணுன்னே தெரில சார், எப்படி கையை விட்டு காசு போச்சுன்னே தெரில, எப்படி அந்த பொருளை நான் துளைத்தேன் என்றே தெரியவில்லை, வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் கூட ஓரளவு இந்த சனி பகவான் பாதத்திற்கு செல்லும் பொழுது இந்த ஆண்டின் இறுதியிலே ஒரு நன்மைகளை கொடுத்து விட்டு உங்களுக்கு செல்வார். கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சனி பகவானுடைய தாக்கத்திலே இருந்து விடுபடுவதற்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கும் என்பதால் உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவானை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சபரிமலை சென்று வாருங்கள். பெண்கள் போக முடியாதவர்கள் அந்த ஐயப்ப பக்தர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வர வேண்டும். நெய் பிரசாதம் வாங்கி கொடுக்க வேண்டும், கருப்பு வஸ்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும். பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் ஊர் அருகிலே இருக்கக்கூடிய விநாயகர் பராமரிப்பு இல்லாத விநாயகர் கோவில், எங்கேயாவது விநாயகர் கோவில் பராமரிப்பு இல்லாமல் இருக்கு, கோபுரம் இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த விநாயகர் கோயிலை போய் சுத்தப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய அரச மரத்தை சுற்றி பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரையை அந்த இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு போட்டு அந்த விநாயகரை குளிர்வித்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் குளிர்ச்சி என்பது நிச்சயம் கிடைக்கும்.
இவங்க வணங்க வேண்டிய தெய்வம், இந்த தெய்வத்தை இவங்க வழிபட்டு கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்கன்னா இந்த வருஷம் இவங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னா எந்த தெய்வ வழிபாடு?
அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்வு வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி கற்பகமூர்த்தி கணபதியை பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. கவிஞர் கண்ணதாசன் ஐயா சொன்னது. இந்த கும்பராசிக்காரர்கள் கற்பகமூர்த்தி விநாயகப் பெருமானை வழிபட்டு வாருங்கள். அவர் இடத்திலே வருவதற்கு அவர் உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுப்பார். இல்லை என்று சொன்னால் அருகிலே ஏதாவது சிவஸ்தலங்களிலே இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு சென்று அங்கு யானை இருந்தது என்றால் அதனிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். அது எந்த ஸ்தலமாக இருந்தாலும் சரி, யானை பாகன் அவர்களுக்கு உதவி செய்து வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய கும்ப ராசிக்கு வெற்றிகள் மட்டுமே கிட்டும்.
முழு முதற் கடவுளான விநாயகரை கெட்டியாக பிடிச்சா போதும், கும்பராசிக்காரங்க ஜெயிச்சுட்டே போகலான்னு அருமையாக சொல்லியிருக்கீங்க.